வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 1:10க்கு வரவேற்பேன். Happy Sunday. என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் சில டைம்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது, என்னால் கெஸ் பண்ண முடியல. நேற்று ஆக்சுவலாக ஊருக்கு வரதா பிளானு, இன்றைக்கி வந்து அங்கே ஊரில் ஷூட்டிங் பிளானு. பட் எல்லாமே லாஸ்ட் மினிட்ல கொலாப்ஸ் ஆனதுனால நேற்று அப்படியே ஹெக்டிக் ஒர்க், ஒன்றுமே பண்ண முடியல. என்ன பண்ணோம் அப்படின்னா, டக்குன்னு அதே டைமில் கொலாப்ஸ், காலையில் எந்திரிச்சோடனே ஷோக்கு கேட்டுட்டு அந்த ஷூட்டிங் கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாம் கேட்டு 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 ப்ரெஷர் ஆகி, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து எல்லாரும் வர நான் அங்கே போகிறத விட்டுட்டு அவங்கள எல்லாரும் வர வைக்கிறதுக்காக கடைசியில் என்ன பண்ணிட்டேன், எல்லாமே அலைன்மெண்ட் பார்த்து அதுக்குள்ளே வந்து கார் பெட்ரோல் அடித்து ஃபாஸ்ட்ராக் போட்டு எல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்கேன். வீட்டுக்கு வரேன். நம்ம நேற்று மாதிரி என் லைஃப்பில் ஏசி வேலை வாங்கலைங்க, அவ்வளோ வேலை. 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 9 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. என்னால் நவர முடியல, ஒன்றும் பண்ண முடியல. 7000 ரூபா பெல்லை திட்டிட்டான். அந்த கடுப்பில் இருந்துட்டு நேற்று ஒன்றுமே சாப்பிடல, அன்பேலன்ஸ் ஆகிட்டேன். சரி, இன்றைக்கி எல்லாருமே நல்லபடியாக கிளம்பிட்டாங்க. நான் சன் டிவி ஷோ கிளம்பிட்டேன். ஸோ உங்களுக்கு அங்கே போயிட்டு வீடியோ போடுறேன். வந்தா பூனைக்குட்டி மாதிரி நடந்துட்டுருக்கா. வந்தனா பூனைக்குட்டி மாதிரி நடந்துட்டுருக்கீங்க. ஓகே, சிம்பிளான ட்ரெஸ்ஸஸ் எடுத்து வச்சாச்சு. பட் இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, 12/1/2025 காலையிலே எந்திரிச்சு பரபரன்னு வேலை பார்த்தாச்சு. உமா வேலை பார்த்துட்டு ஓடிட்டா, நானும் ஓட போகிறேன். ஸோ அவங்களுக்கு என்ன ஜீவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. தெரியுதா? தம் பிரியாணி, மணக்க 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 தம் பிரியாணி, நம்மளோட ப்ரான் பிரியாணி. முடிஞ்ச அளவுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம் பண்ணுறது. அதுக்கப்புறம் என்னோட ஃபிஷ் ஃப்ரை. இவ்வளோ தான் என்னால் முடிஞ்சிச்சு. நான் கிளம்பணும். The time is 1. காலையிலேருந்து அறக்க பறக்க போய் எல்லாம் என்ன ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆயிருக்கு. What is this? யாரை கேட்டு ஆஃப் பண்ணாங்க? இவ ஆஃப் பண்ணிட்டு போயிட்டா போல. பார்த்தீங்களா? நல்ல வேலை நான் பார்த்தேன். சரி, பிள்ளைங்களுக்கு மசாலா போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் பீலா என்ன பண்ணுச்சு, நான் சாப்பிட மாட்டேன் பெதமானுச்சு, அவங்களுக்காக பால் வாங்கி வச்சுட்டேன். எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியாது, யார் பிக்கப் பண்ணுவாங்கன்னு தெரியாது. பீலாக்காக கொஞ்சம் ஃப்ரைக்கு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பீலா சாப்பிடாது. ஒருவேளை அப்பா சாப்பிட்லன்னா வெண்டைக்காய் கீழே வாங்கி வச்சுட்டேன், முட்டை வாங்கி வச்சுட்டேன், சாதம் வச்சு ரசம் வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அம்மா மாவாட்டி எடுத்துகிட்டு வரேன்ட்டாங்க. ஸோ ஜீவி இன்னும் 5 நாளைக்கு கையில் பிடிக்க முடியாது. எல்லாரும் கேட்டிங்க வாங்க ஊருக்கு வந்தால் வாங்கன்னு. பட் எப்போவுமே பொங்கல் அப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு ஆப்ஷன்ஸே கிடையாது. ஏன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி தான் பசங்க எல்லாரும் சேர்ந்து லீவில் இங்கே வருவாங்க 4 டேஸ் அப்படின்றதுனால எப்பயுமே பொங்கல் வந்து எங்களுக்கு சென்னையில் தான் இருக்கும். அங்கே நம்மளுக்கு காடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கரும்பும் கடிக்க முடியாது. அதனால் நாங்கள் இங்கேயே என்ஜாய் பண்ணுவோம். அந்த 4 டேஸ் தான் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. வரும்போது என்ன ஜிபி பண்ணுறீங்க அப்படின்னா, வரும்போது எனக்கும் ஐடியா இல்லை. இப்போ போட்ட மாதிரி நம்ம சேகர் தம்பியே அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவேன், இல்லை வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஜீவியும் வந்துட்டு வருவேன். ஸோ இவ்வளோ தான். ஸோ ஷோ இன்றைக்கி கிளம்புறோம். மழை வேறு இங்கே வருது. பாய், சாப்பிட போகிறேன், எனக்கு பசி தாங்கலை. அங்கே சோறு கூட கொடுக்காம வேலை செய்கிறாங்க. இவன் என்னை கவனிச்சிக்கவே மாட்டேன். இவளை திட்டுங்க, இவளை திட்டுங்க மக்களே, இவளை திட்டுங்க. பாய். அவளுக்கு சோறு போட தான் கொண்டு போக போகிறேன். பாய் பாய் சொல்லு. பாய்டி, பாய் பாய். பாய்.
தொண்ணூத்தொன்னு.
பிரியாணி எப்படி இருக்கு? Fish fry.
Okay.